அது நான் ஜெயில் போறேன், அவருக்கு எனக்கு உள்ள பிரச்சனை இல்லை. இன்னைக்கு கேஸ் என் பேர்ல 48 கேஸ்.
சரி.
என் பேர்ல 48 கேஸ்.
சரி.
அவருக்கு
48 காசு. அப்படியா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
இங்க பாருங்க, எனக்கும் போலீஸுக்கும் 1000 இருக்கும். இன்னைக்கு நேத்து பழக்கமா என் பேர்ல எல்லாம் 48 கேஸ் இருக்கு, நான்லாம் ஒரு ஜெயில் பறவைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் மப்ல கோவில் வாசல்ல காலையிலேயே போலீஸ் கிட்ட Atrocity பண்ணிருக்கிற ஒரு குடிமகனோட வீடியோ தான் இப்போ இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது.
அத்தி விடுங்கம்ல. ஏய் எந்திப்பா,
நான் கரெக்டாக போயிட்டே இருக்கேங்க. நான் இன்னைக்கு நேரத்தான் இருக்கேங்க. நான் குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த ஊர் தான் எனக்கு. சப்பல்ல இருந்து வந்திருக்கேன். அது கடையநல்லூர்ல இன்ஸ்பெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணுங்க.
நீ இடத்த காலி பண்ண, நீ நல்லா இருப்ப. ஏய் இடத்த மட்டும் காலி பண்ணுப்பா, போப்பா. இந்த கடலை எடுத்து போப்பா. ஏய் இதை கொண்டு போத்துற.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில்ல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு சம்பவத்தினால காவல்துறையினர்கள் அங்க தொடர்ந்து தீவிர கண்காணிப்புல இருந்துட்டு வருவாங்க. இந்த நிலையில தான் அவங்க பணியில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கும் போது மாலை நேரத்துல கோவிலோட நடைய சாத்தினதுக்கு அப்புறமா கோவிலோட வாசல்ல உட்காந்துக்கிட்டு ஆசாமி ஒருத்தர் பயங்கரமான ரகளையில ஈடுபட்டிருக்காரு. அங்க இருந்த போலீஸ் அவரை அங்க இருந்து கிளம்ப வலியுறுத்தும் போது, இங்க பாருங்க, உங்க பேச்செல்லாம் என்னால கேட்க முடியாது, நாங்களும் அந்த போலீஸ கூப்பிடுங்க, அவங்க கிட்டதான் என்னால பேச முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான அட்ராசிட்டியில ஈடுபட்டிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அருகில இருந்தவங்க எல்லாம் இவர் அங்க இருந்து போங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும் போது, இந்தா பாருங்க, எனக்கும் போலீஸுக்கும் 1000 இருக்கும், என் மேல என்ன ஒரு கேஸா ரெண்டு கேஸா 48 கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா Atrocity பண்ணிருக்காரு. இவரோட பாணியிலேயே அங்க இருந்த போலீசாரும் போவை ஆசாமி கிட்ட பேசி அங்க இருந்து அவரை அப்புறப்படுத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்ப இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது.
முறுக்கு முறுக்கு எவ்வளோ? 10 ரூபாவா? பேச வராதா? எந்த ஊரு? 10 ரூபாவா? ஒரு நிமிஷம். நியூ இயர், நியூ இயருக்கு, நியூ இயர் வாட்ச்.
2025 நியூ இயர் அன்னைக்கு இப்படி ஒரு கிஃப்டை யாராலையுமே வாங்கியிருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையுமே நெகிழ வைக்கிற விதமா தான் இப்போ ஒரு வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது.
முறுக்கு சாப்பிட்றீங்களா?
மகள் வந்த நேரம் மனமெங்கும்.
நேரம் மகளிவள் சந்தோஷம் எனதல்லவா.
New year.
இருக்கிறதுலயே மிகப்பெரிய சந்தோஷம் மத்தவங்களை சிரிக்க வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இப்போ அனைவரையுமே நெகிழ வச்சிருக்குது. வேக்கி பேட்ரோல் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் இப்படி ஒரு அழகான வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு வீடியோல ரோட்ல ஒரு தாத்தா முறுக்கு வித்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அவரை கூப்பிட்டு முறுக்கு எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவரு கையாலேயே 10 ரூபாய் அப்படின்னு காட்டுறாரு. அவருக்கு வாய் கூட பேச முடியாது போல. அந்த நிலைமையில கூட அவரு உழைக்கணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு அவரோட உழைப்பை பாராட்டி இந்த இளைஞர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த முறுக்க அவரு 50 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தாத்தாவுக்கு நியூ இயர் கிஃப்டா ஒரு ஸ்வீட் பாக்ஸையும் அதுக்கப்புறமா ஒரு வாட்சையும் எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்த உடனே அந்த முதியவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு அவ்வளோ அழகா ரியாக்ட் பண்றாரு. ஆனா அருகில ஒரு பாட்டி வந்து நிக்கிறாங்க. அவங்க கிட்டயும் எனக்காக இவர் இதை வாங்கி கொடுத்தாரு அதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் வாய் பேச முடியலன்னா கூட அவரோட ஆக்ஷன்ஸாலேயே ரொம்ப ஹாப்பியோட ஷேர் பண்றாரு. அதுக்கப்புறமா அந்த பாட்டிக்கும் இந்த இளைஞர் 2 முறுக்கு வாங்கி தராரு. இந்த தாத்தா கிட்ட சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க பண்ணதே போதும், இதை நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சைகையாலே இவருக்கு மனசார நன்றியும் தெரிவிக்கிறாரு. நீங்க என்னதான் விலை மதிப்பு இருக்கிற பொருட்கள்ல பரிசா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு விலை மதிப்பற்ற சந்தோஷத்தை கொடுக்கறது தான் உண்மையான பரிசு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.